இந்த ரோமியோ படத்தை சொல்ல வேணும்னா ஒன்லி லைஃபுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டான படம்.
ஓகே.
எல்லா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபும் எல்லாரும் பார்த்து அதனோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கினாங்கன்னா எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு விட்டு கொடுக்கறதும் சரி, ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு சகஜமா இருக்கிறதும் சரி, அவங்களோட ஹஸ்பண்டோட அவங்களோட கனவு வந்து நிறைவேற்றினாங்கன்னா எல்லாரும் லைஃப்லயும் சந்தோஷமா இருப்பாங்க. Thank you for
இப்போ இது ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு நடக்கிற கதையை தான் சொல்லியிருக்காங்க.
யா.
ரெண்டு பேருக்குள்ள ஈகோ நடக்கிற
ஈகோவும் வரும். ஆனா அந்த ஈகோவுக்கு என்ன காரணம் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நடந்தாங்கன்னா கணவன் மனைவி எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்கண்ணா.
ஃபேமிலியோட உட்காந்து பார்க்கலாமா சார்?
ஆ
ஃபேமிலியோட உட்காந்து பார்க்கலாமா?
கண்டிப்பா பார்க்கலாம். இது ஃபேமிலிக்கு ஏற்ற படம் தான். ஒருத்தரும் பார்த்து புரிஞ்சுக்க வேண்டிய. இன்னொன்னு என்னன்னா, லவ் பண்றவங்க எல்லாரும் சேர்ந்து ஒன்னா சேர்ந்து பார்த்தாங்கன்னாவே அந்த லவ்வோட என்ன கான்சன்ட்ரேஷனு, அந்த லைஃப் எப்படி அவங்க புரிஞ்சுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே கிளியரா தெரியும். கண்டிப்பா.
இப்போ நம்ம தொடர்ந்து அவர் வந்து த்ரில்லர் படம், ஆக்ஷன் படமாக பண்ணாரு. இந்த படம் எப்படி வெரைட்டியாக இருக்கா, எப்படி இருக்கு?
த்ரில்லர் படம்ன்றது வேற, அது வந்து ஆக்ஷன், அது வந்து கதாபாத்திரம் சம்மந்தப்பட்ட. இது வந்து ஒரு ரியல் லைஃப்ல இருக்கிற ஸ்டோரியை இவங்க எடுத்து நடத்திருக்காங்க. நான் பார்த்த வரைக்கும் என்னோட கண்ணு கலங்கி போச்சு. அந்த அளவுக்கு இந்த நல்லா சூப்பரா இருக்குது, சூப்பரா இருந்ததுண்ணா.
சென்டிமெண்ட் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கா
Okay, thanks for.
Sir? Movie எப்படி இருந்தது? என்ன சொல்கிறாங்க சார்?
அதில் லவ் தான் ஃபுல்லாக.
லவ். இப்போ தொடர்ந்து ஆக்ஷன் படம் த்ரில்லராக பண்ணிட்டு இருந்தார் விஜயன். இதில் எப்படி என்ன மாதிரி சொல்லியிருக்காங்க?
ஃபுல்லாக சென்டிமெண்ட் தான் படம், ஃபுல்லாக சென்டிமெண்ட் தான்.
சென்டிமெண்ட். இப்போ ஒரு ஒரு நாளைக்கு அப்புறம் அந்த உடம்பு ஆக்சிடென்ட்லாம் ஆகிட்டு இப்போ பார்க்கும்போது ஸ்க்ரீன் அப்பியரன்ஸ் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கார் பார்க்க, சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு. சார் படம் எப்படி இருந்துச்சு? படம் எப்படி இருந்துச்சு?
படம் சூப்பர்மா.
Vijay Antony performance, heroine performance எப்படி?
ரெண்டு பேர் பர்ஃபார்மன்ஸ் நல்லா வந்தது. விஜய் ஆண்டனி நல்லா ஆக்ட் பண்ணிக்கிறார்.
நல்லா இப்போ தொடர்ந்து அவர் வந்து த்ரில்லரு ஆக்ஷனாகவே பண்ணிட்டு இருந்தார்.
ஆ நல்லா சூப்பர்.
இது என்ன மாதிரி இருந்துச்சு?
ஆ த்ரில்லாகவும் இருக்குது, ஆக்ஷனாகவும் இருக்குது. ஒரு லவர்ஸ் எப்படி கணவன் மனைவி எப்படி இருக்கணுன்றது ஒரு இது.
ஃபேமிலியோட உட்காந்து பார்க்கலாம்.
ஆ ஃபேமிலியோடு நல்லா பார்க்கலாம். சரி ஓகே.
சார் படம் எப்படி?
எந்த படம் சார்?
ரோமியோ
ரோமியோவா? ம் நல்லா இருக்கு சார், பார்க்கலாம்.
ஃபேமிலியோட உட்காந்து பார்க்கலாமா?
ஃபேமிலியோட உட்காந்து பார்க்கலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை சூப்பராக பண்ணியிருக்கு.
விஜய் ஆண்டனி சார் எப்படி பண்ணலாம்? படம் எப்படி? சார் ரோமியோ மூவி எப்படி?
நல்லா இருக்குண்ணா ரோமியோ மூவி.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாண்ணா.
என்ன சொல்லியிருக்காங்க? டபுள் மீனிங் டைலாக் வந்து
ஆ டபுள் மீனிங்லாம் இல்லை, படம் சூப்பராக இருக்குண்ணா.
என்ன மாதிரி?
அதான் ஒரு லவ், அது சிஸ்டர் சென்டிமெண்ட்லாம் வருது, நல்லா இருக்குண்ணா படம்.
விஜய் ஆண்டனி வந்து உடம்பு முடியாம ஆக்சிடென்ட் ஆகிட்டு இப்போ எப்படி இருக்காரு?
ஆ செம்மையாக இருக்காருண்ணா, சூப்பராக இருக்கு படம்.
பழைய மாதிரி நல்லா நடிச்சிருக்காரா?
அவர் எல்லா படமும் சூப்பராக தானே இருக்கும்.
படம் எப்படி?
சூப்பராக இருக்கு சார்.
என்ன மாதிரி பேசுறது?
ஆ ஒரு லவ், எப்படி சொல்கிறது, ஒரு லவ் ப்ரொபோசலுக்கு எப்படியெல்லாம் கஷ்டப்படுறான்னு தெரியுது.
என்ன பேசுறது? இது ஃபேமிலி ட்ராமா sir.
Family பார்க்கலாம்.
ஹீரோ ஹீரோயின் காம்பினேஷன் எப்படி இருக்கு?
ஸோ பரவாயில்ல, நல்லா இருக்கு.
கெமிஸ்ட்ரி என்ன சொல்றாங்க சார் கதையில?
அதாவது சொல்கிறது, பணத்தையே வந்து நிஜ நிஜமாக்கியிருக்காங்க. அது வந்து வித்தியாசம், வேற ஒன்றும் இல்லை.
பரவாயில்ல சார். விஜய் ஆண்டனி ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஃபேமிலி என்ன மாதிரி
லாஸ்ட்ல சார் நல்லா இருக்கு.
இப்போ தொடர்ந்து ஆக்ஷன் படமாக பண்ணிட்டு இருந்தாரு. இந்த படம் ஏதோ பேஸ் பண்ணி சார்.
லவ் ஸ்டோரி.
வேற லெவலில் சூப்பராக இருக்கு.
இப்போ விஜய் ஆண்டனி சார் எப்படி நடிச்சிருக்காரு?
சூப்பராக நடிச்சிருக்காரு, பயங்கரமாக இருக்குது படம்.
இப்போ நம்ம ஃபேமிலியோட உட்காந்து பார்க்கலாம் இந்த படம்.
கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்கக்கூடிய படம் தான் இது மட்டுமே.
இப்போ விஜய் ஆண்டனி சார் வந்து தொடர்ந்து த்ரில்லர் படம், ஆக்ஷன் படமாக பண்ணிட்டு பிச்சைக்காரனுக்கு அப்புறம் ஒரு ஃபேமிலி ட்ராமா பண்ணலை அப்படின்ற மாதிரி
பிச்சைக்காரனோட ஒரு படி மேலே இருக்கும் அந்த படம். நல்லா பயங்கரமாக இருக்குது, வேற லெவலில்.
இந்த படம் சென்டிமெண்ட் எப்படி சார் ஒர்க் அவுட் ஆயிருக்கு? இப்போ ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக
கெமிஸ்ட் இல்லை, கெமிஸ்ட்ரி ரெண்டு பேருக்கும் பயங்கரமாக இருக்கும். ரெண்டு பேருமே சூப்பராக நடிச்சிருக்காங்க, வேற லெவலில்.
தேட்டரில் ஆடியன்ஸ் எப்படி சார் என்ஜாய் பண்ணுறாங்க?
சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க. சென்டிமெண்ட்ன்றதுனால எல்லாம் அமைதியாக பார்த்துருந்தாங்க படம். சென்டிமெண்ட் ஃபுல்லாக இறக்கிட்டாங்க.
ஓ, இப்போ ஃபர்ஸ்ட் ஹாஃப் விட செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கா இல்லை ஃபர்ஸ்ட் ஹாஃபும் நல்லா இருக்கா?
ஃபுல் ஃபுல் மூவி சூப்பராக இருக்குது, வேற லெவலில் பக்கவாக இருக்குது.
குழந்தைங்களாம் எப்படி ரசிச்சாங்க?
பா பாப்பா நல்லா தான் படம் பார்த்தேன்.
காமெடி இருக்கா சார் படத்தில்?
காமெடி அங்கங்கே இருக்குது, ஆனால் சென்டிமெண்ட் ஃபுல்லாக இருக்குது.
ஃபுல்லாக இருக்குது. சாங்ஸ் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
சாங்ஸும் நல்லா தான் இருக்குது. படம் மொத்தமே சூப்பராக தான் இருக்குது.
இப்போ அவர் முதல்ல வந்து அடிபட்டு ஆக்சிடென்ட் ஆகிட்டுங்களா, அப்போது பார்த்த விஜய் ஆண்டனி சாருக்கும் இப்போ அடிபட்டு அவர் தயார் பண்ணிட்டு வந்திருக்கும்போது இதில் வித்தியாசம் எதனா தெரியுதா உங்களுக்கு?
எந்த டிஃப்ரெண்ட் இல்லை, அதே மாதிரி தான் இருக்காரு.
அதே மாதிரி நல்லா பண்ணியிருக்காரு.
ஆ நல்லா பண்ணியிருக்காரு.